ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம ஒரு சாஃப்ட் சில்க் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். இது வந்து சில்வர் பார்டருங்க. ஃபுல்லாக வந்து ரோஸ் பெட்டல் போட்டு நல்லா இருக்குங்க டிசைன். உடல் ஃபுல்லாமே அந்த டிசைன் தாங்க. இது வந்து ஒரு ஒயிட் கலர் வந்து ஒயிட் வித் ப்ளூ சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து ஒரு எல்லோ கலர் லீஃப் லீஃபாக இருந்தது. இதுவும் வந்து சில்வர் பார்டரு, லீஃப் லீஃபாக எல்லோ கலருங்க. உடல் ஃபுல்லாமே இந்த மாதிரி தாங்க இருக்கும். பிரிண்ட் அவுட் தாங்க இருக்கும் சாரீ ஃபுல்லாமே. ப்ளவுஸ் வந்து சில்வர் பார்டரு பிளெயின் ப்ளவுஸ் தாங்க கொடுத்துருப்பாங்க. நான் வந்து இதுடைய வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாரீ. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நம்மகிட்ட ஒரு 5 சாரீ தான் இருக்குது. மீதி எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஒரு 5 சாரீ தாங்க இருக்குது. யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நாள்ல கொரியர் பண்ணிடுவேன். ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீ வந்து. நம்ம ஃபோன்லேயே எடுக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து டிம்மாக தாங்க இருக்கும். அதனால் நேரில் வந்து சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. பாய்.